பிறக்க வேண்டும். தமிழனாக பிறந்து தமிழில் இருக்கக்கூடிய திருக்குறளை மூல மொழியாக நான் படித்து இன்புற வேண்டும் சொல்லி மகாத்மா காந்தியடிகள் சொல்றார். ஆக இவ்வளவு சிறப்புகள் கொண்டு நம்ம தமிழ் மொழியை வளர்க்கணும்னா நாம் சாதாரண பொதுமக்களாகிய நாம் ஒண்ணுமே படிக்காத 87% பேர் நம்ம படிச்சிருக்கோம் வேலூர்ல. அந்த 87% பேரும் தமிழை அதிகமாக பயன்படுத்தணும்னா இயந்திரங்கள் கற்றுக்கொள்ளும். இயந்திரங்கள் கற்றுக்கொண்டால் நாம் தமிழ் மொழிக்கு அணிகலன்களை சேர்த்து கொண்டே இருக்க முடியும். விக்கிபீடியால சார் சொன்னாரு, ஆங்கில மொழியில 60 லட்சம் கட்டுரை இருக்கு. ஆங்கில மொழியில 60 லட்சம் கட்டுரை இருக்கு. நீங்க எந்த தகவல் கேட்டாலும் மிஷின் என்ன பண்ணுது, 60 லட்சம் கட்டுரையும் போய் அலசி ஆராய்ந்து உங்களுக்கு தேவையான தகவல்கள் எடுத்து கொடுத்துருது. இந்த 60 லட்சம் கட்டுரைகள் ஆங்கிலத்தில் இருக்கு. நாளுக்கு நாள் உலகம் பூரா தினசரி 1000 கட்டுரை இங்கிலீஷ்ல எழுதினே இருக்காங்க. நம்ம தமிழ்ல ஒரு இலங்கை தமிழர் தான் இதை பத்தி யோசிக்கிறார். ஏன் கூகுள்ல போய் தேடனா தமிழ் வரக்கூடாது, ஆங்கிலத்திலேயே வருது, நம்முடைய மாணவர்கள் தமிழ் படிக்க தேவையில்லையா அப்படின்னு சொல்லி அவரும் திங்க் பண்றார். திங்க் பண்ணி தமிழை விக்கிபீடியாவை உருவாக்குறார். விக்கிபீடியா உருவாக்கி இன்னைக்கு எழுதுறோம் எழுதுறோம் எழுதினே இருக்கிறோம். 1,70,000 கட்டுரை தான் எழுதுது. பெரிய கூட்டம் இல்லை, 6 கோடி பேர் 7 கோடி பேர் இருக்கும். எவ்வளவு பேர் எழுதுறோம் நீங்க? 1,70,000 கட்டுரையை வெறும் 30 பேர் தான் எழுதியிருக்கோம். 30 பேர் தான். நம்ம சுற்றுப்பகுதிகளில் நான் ஒரு ஆள் தான் எழுதுறேன். இதை விட்டா சேலத்துல ஒரு ஆள் எழுதுறேன், இதை விட்டா மதுரையில ஒரு ஆள் எழுதுறேன். ஸோ இப்படி ஆங்கொன்றும் இங்கொன்றுமாக ஏதோ எழுதி கொண்டு இருக்கிறோம். ஆனா என்ன எழுதுறோம்? தமிழ்ல தகவல் வரணும். நம்மளுடைய மாணவர் இப்ப எது கேட்டாலும் நீ என்ன பண்றா, ஒரு 10ஆம் கிளாஸ் பையனா இருக்கட்டும், 6ஆம் கிளாஸ் பையனா இருக்கட்டும், புக் எடுத்து பார்க்க மாட்டேன்றான். போறான் கூகுள்ல தட்டுறான். கட்டுரை எழுதுனா கூகுள்ல போய் தான் அவன் சர்ச் பண்றான். ஆக அவனுக்கு தமிழ்ல தகவல் வேணும்னா நாம் தமிழ் கட்டுரைகளுடைய எண்ணிக்கையை அதிகமாக்கணும். தமிழ் கட்டுரையுடைய எண்ணிக்கை அதிகமாக்கினாதான் ஏஐ வந்து தேவையான கட்டுரைகள், தலைப்புகள், தேடல்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க தமிழ்ல கேட்டீங்கன்னா அது தமிழ்ல கொடுக்கும். ஸோ இந்த ஒரு நோக்கத்தோட எல்லாமே வாலண்டியர் தான் பண்றோம். இதுக்கு ஊதியம் கிடையாது, எதுவும் கிடையாது. தமிழுக்கு நான் ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரே ஒரு எண்ணம் தான். இந்த எண்ணத்தை தான் நாங்கள் டெய்லி ஒரு கட்டுரை, டெய்லி 2 கட்டுரை, 3 கட்டுரை அப்படின்னு எழுதிட்டு வரோம். விருப்பமுள்ள மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்துன்னு இருக்கிறோம். இந்த என்னுடைய பொழுதுபோக்கு நேரத்தை